ஆவடி அடுத்த திருநின்றவூர் ஸ்ரீ பத்ம ராமானுஜ கைங்காரிய ட்ரஸ்ட் சார்பாக 21-ஆம் ஆண்டு 28 திருக்குடை ஊர்வலம் திருப்பதி நோக்கி புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருநின்றவூர் ஸ்ரீ பத்ம ராமானுஜ கைங்காரிய ட்ரஸ்ட் சார்பாக 21-ஆம் ஆண்டு 28 திருக்குடை புறப்பாடு திருப்பதி நோக்கி புறப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் SBR Kishore அவர்கள் ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த திருக்குடை புறப்பாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எஸ். அப்துல் ரஹீம், ரமணா, பெஞ்சமின் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் V. Alexander, KS. Vijayakumar, Poonamallee ex-MLA Manimaran மற்றும் KS. Vijayakumar மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார், மாவட்ட செயலாளர் சிறுமியம் பலராமன் மற்றும் அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டு தனியார் திருமண மண்டபத்திலிருந்து திருப்பதி நோக்கி துவக்கி வைத்தனர். இந்த திருப்பதி திருக்குடை புறப்பாடு அலங்கரிக்கப்பட்ட வாகனம் பெருமாளின் பாதம் வைத்து பொதுமக்கள் தரிசனம் செய்வது போல் அலங்கரிக்கப்பட்டன. இந்த வாகனத்திற்கு முன்பு மங்கள வாத்தியங்கள் முழங்க பெருமாளுக்கு பிடித்த பகவாத பஜனை கோஷங்களும் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களும் அணிவகுத்து சென்றது. முன்புறம் குதிரைகளும் செண்டை மேளங்களும் தெருமுழுக்க கிருஷ்ணருக்கு பிடித்த கோலாட்டம் போன்ற நடன நிகழ்ச்சிகளோடு புறப்பாடு புறப்பட்டன. இந்த புறப்பாடு நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருநின்றவூர் பகுதியிலிருந்து திருமலைக்கு நடைப்பயணமாக 21-ஆம் ஆண்டு புறப்பட்டுச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.